புனித ஜியோவானி லியோனார்டி வற்றாத அருள் பெற்ற இத்தாலிய புனிதர். புனித ஜியோவானி லியோனார்டி வற்றாத அருள் பெற்ற இத்தாலிய புனிதர். இவர் எக்காலத்திலும் இறை புகழ்பாடும் முற்கால மனிதர். புனித ஜோவானி லியோனார்டி வற்றாத அருள் பெற்ற இத்தாலிய புனிதர். இவர் எக்காலத்திலும் இறை புகழ்பாடும் முற்கால மனிதர். இச்சிறந்த புனிதர் பிறந்தது லூக்கா நகர் என்ற இத்தாலிய மண்ணில். இச்சிறந்த புனிதர் பிறந்தது லூக்கா நகர் என்ற இத்தாலிய மண்ணில். இவரை வற்றாத வரம் பெற்ற இத்தாலி பிறப்பித்தது கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்னில். நாம் வந்தனை செய்யும் இவனின் சிந்தனையில் இருந்து பிறந்தது இறையன்னை சபை. நாம் வந்தனை செய்யும் இவரின் சிந்தனையில் இருந்து பிறந்தது இறையன்னை சபை. அருள் சுவையுள்ள திருச்சபையில் இச்சபையும் ஒரு வகை. ஜியோகோமோ லியோனார்டி என்பவர்தான் இவரின் தந்தை. ஜியோகோமோ லியோனார்டி என்பவர்தான் இவரின் தந்தை. ஜியோவான்னா லிப்பி என்பவர்தான் இப்புனிதரின் அன்னை. இப்பெற்றோருக்கு மொத்தம் ஏழு பிள்ளை. இப்பெற்றோருக்கு மொத்தம் ஏழு பிள்ளை. அந்த ஏழில் ஒன்று இறையருள் பெற்ற முல்லை. இப்பெற்றோருக்கு மொத்தம் ஏழு பிள்ளை. இந்த ஏழில் ஒன்று இறையருள் பெற்ற முல்லை. இப்புனிதரின் தந்தைக்கு பிணி நீக்கும் மருந்தாளுநர் பணி. இப்புனிதரின் தந்தைக்கு பிணி நீக்கும் மருந்தாளுநர் பணி. இந்த மருந்தாளரின் இளைய மகன்தான் இந்த அருள் பணி. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இப்புனிதரின் தந்தையார் இறந்தார். இப்புனிதர் குடும்பத்தை காக்க தன் சொந்த ஊரில் ஒரு மருந்து கடையை திறந்தார். இப்புனிதர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டில் இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு வரை மருந்து கடையில் தான் உழைத்தார். இப்புனிதர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு வரை மருந்து கடையில்தான் உழைத்தார். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டில் தான் இவரை திருமறைக்கு அடுவ அறுவடை செய்ய இறைவன் அழைத்தார்.
இவர் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் இருபத்தி ரெண்டாம் நாள் குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். இவர் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் இருபத்தி ரெண்டாம் நாள் குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். குருத்துவ அருள் பொழிவு பெற்றவன் திருத்துவ கடவுளின் புகழ்பாட கற்றார். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தன் முதல் திருப்பலியை புனித சூசையப்பர் ஆலயத்தில் நிறைவேற்றினார். அன்று இக்குருக்கு திருக்காட்சி பெருவிழா நாயகனுக்கும் புகழ் சாற்றினார். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு புனித ரோஜாவின் அன்னை ஆலயத்தில் இறையன்ன சபையை நிறுவினார். அன்று இக்குருவானவர் இறையன்னையை எதிர்ப்போரை வெல்ல தன் இடைவாளையும் உருவினார். இப்புனிதர் நிறுவிய இச்சபையின் சார்ச்சி அரிக்லி ஜிவாம், பட்டிஸ்டா ஜியோனி, செசர் பிரான்சியோடி ஆகிய மூவரும் இச்சபையில் தம்மை இணைத்தர். இன்னும் எளிமையாகச் சொன்னால் இறை எண்ணெய்தான் இம்மூவரையும் அழைத்தார். இச்சபைக்கு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் திங்கள் எட்டாம் நாள் லூக்கா நகர் ஆயர் அனுமதி வழங்கினார். புனித ஜியோவானி லியோனார்டி அன்னையின் அருளால் இறை ஆற்றலோடு விளங்கினார். இச்சபை கோட்பாடு நூலுக்கு திருத்தந்தை எட்டாம் கிளம்பண்டு ஆசி கிடைத்தது. இச்சபை கோட்பாட்டுக்கு திருத்தந்தை எட்டாம் கிளமண்டு ஆசி கிடைத்தது. ஆயிரத்தி அறுநூத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் நாள் அனைத்து அங்கீகாரமும் கிடைத்தது. இக்காலத்தில் மார்ட்டின் லூத்தர் அடித்த கூத்தால் திருச்சபையில் பிளவு. இக்காலத்தில் மார்ட்டின் லூத்தர் அடித்த கூத்தால் திருச்சபையில் பிளவு. இறை சாஸ்திரம் படித்த லூத்தரும் பிடித்தார் இறை மக்களை களவு. கிறிஸ்து இயேசுவின் சொல்தான் திருச்சபையின் அளவு. கிறிஸ்து இயேசுவின் சொல்தான் திருச்சபையின் அளவு. இறை இயேசுவின் சொல்லை யார் மீறினாலும் அது களவு. எது சரி எது சரியல்லை என்று கிறிஸ்து ஒருவருக்கே தெரியும். எது சரி எது சரியல்ல என்று கிறிஸ்து ஒருவருக்கே தெரியும். கிறிஸ்து என்ற எண்ணெய் இருந்தால்தான் எந்த விளக்கும் எரியும். கிறிஸ்துவின் சொல்லை மீறுவோருக்கு என்ன தெரியும்? இயேசுவின் சொல்லை மதிப்போருக்குத்தான் எல்லாம் புரியும். இதுவே புனித ஜியோவானி லியோனார்டியின் தாரக மந்திரம். இதுவே புனித ஜியோவானி லியோனார்டியின் தாரக மந்திரம். சத்திய திருஅவையை வெல்ல முடியாது லியூத்தரின் தந்திரம்.
இப்புனிதருக்கு ஞான ஒளியை தந்தது நற்கருணை வழிபாடு. இப்புனிதருக்கு ஞான ஒளியை தந்தது நற்கருணை வழிபாடு. நற்கருணை நாதரை வெல்ல முடியுமா லூத்தரின் கூப்பாடு. சிறுவர்களுக்கு மறைக்கல்வி தொடங்கிய பெருமை இப்புனிதரையே சாரும். சிறுவர்களுக்கு மறைக்கல்வி தொடங்கிய பெருமை இப்புனிதரையே சாரும். மரியன்னையின் பக்தியால் எந்த துன்பம் வந்தாலும் தீரும். சிறுவர்களுக்கு மறைக்கல்வி தொடங்கிய பெருமை இப்புனிதரையே சாரும். மரியன்னையின் பக்தியால் எந்த துன்பம் வந்தாலும் தீரும். திருத்தந்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பது இப்புனிதருக்கு கைவந்த கலை. திருத்தந்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பது இப்புனிதருக்கு கைவந்த தலை. மெய்யான திரு அவைக்கு இறை இயேசுதானே தலை. சிறுவர்களுக்கு மறைக்கல்வி புத்தகத்தை எழுதிய பெருமை இவருக்கே உண்டு. சிறுவர்களுக்கு மறைக்கல்வி புத்தகத்தை எழுதிய பெருமையும் இவருக்கே உண்டு. அன்று இப்புனிதர் திரு அவைக்கு செய்தது மிகப்பெரிய தொண்டு. நற்செய்தியை தன் வாழ்வாக்கி நாடெல்லாம் அறிவித்தார். நற்செய்தியை தன் வாழ்வாக்கி நாடெல்லாம் அறிவித்தார். லூத்தர் வழியாக செய்து வரும் அலகையின் நோக்கத்தை அனைவரு அனைவருக்கும் தெரிவித்தார். தொற்று நோயாளிகளுக்கும் பற்றுடன் பணி செய்தார். தொற்று நோயாளிகளுக்கும் பற்றுடன் பணி செய்தார். அவர்களை காக்க அத்தொற்று நோயும் அவரை தாக்க அத்தொற்று நோயும் அவரை தாக்க ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் நாள் தொற்று நோய்க்கு அவரும் பலியானார். திரு அவை விரோதிகளை விரையடி விரட்டி அடித்த ஞான புலியானார். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பதினாறாம் ஆசீர்வாதப்பரால் வனத்துக்கு வணக்கத்துக்கு உரியவரானார். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பதினாறாம் ஆசீர்வாதப்பரால் வணக்கத்திற்கு உரியவனானார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் இவரை புனிதர் பட்டியலில் இணைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பதினேழாம் திருத்த பதினேழாம் நாள் திருத்தந்தை பதினோராம் பத்திநாதர் இவருக்கு புனிதர் பட்டத்தையும் அளித்தார்.